அனைத்து இந்திய கிறிஸ்துவ சபை கூட்டமைப்பு சார்பிலே, ஏஐசி சார்பில் இன்றைக்கு KRISHNAGIRI மாவட்டத்தில் ஐந்து மாவட்டத்தில் இணைந்த மண்டல கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் தமிழக அரசாங்கத்திற்கு சில நன்றிகளை சாட்சிகளை சொல்லும்போது மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய க- சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ பிள்ளைகள் படிக்க முடியாதபடி எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். அதில் ஒரு மகனுக்கு தமிழக அரசாங்கத்திலிருந்து சில சலுகை வந்திருக்கிறது. அதை நேரிலே கேளுங்கள்.
ஆமாம், என்னுடைய மகன் ஹாரிஸ் சசிகுமார் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறார். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வேண்டும் என்பது அவனுடைய ஆசை. ஆகவே இப்போ ரெண்டு மூணு காலேஜில் கேட்டால் ஐந்து லட்சம் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அஹ், சிறுபான்மை அமைப்பு மூலியமாக நமக்கு நலத்திட்ட உதவிகள் இருக்கிறதின் காரணமாக அதையெல்லாம் சர்மிட் செய்யும்போது சர்டிஃபிகேட் பார்த்தாங்க, மார்க் பார்த்தாங்க. எனக்கு கம்ப்ளீட்டாக எந்த பணமும் வாங்காமல் ஃப்ரீ சீட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் மாதம் மூணாயிரத்தி ஐநூறுரூபா ஹாஸ்டலுக்கு மட்டும் கட்டணும். படிப்புக்குரிய அத்தனை செலவுகளும் இலவசமாக செய்கிறேன் என்று சொல்லி சீட் அட்மிஷன் போட்டு விட்டார்கள். ஆண்டவருக்கும் ஏஐசிசிக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் விரைவில் அஹ், விரைவில் அந்த மகனை குறித்தும் மாண்பு முதலமைச்சரை நேரில் சந்தித்து, துணை முதல்வர் அமைச்சர் நேரில் சந்தித்து, சிறுபான்மை அமைச்சரை நேரில் சந்தித்து, சிறுபான்மை ஆணையர் அவர்களையும் நேரில் சந்தித்து, ஏனென்றால் சிறுபான்மை மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிதி மூலமாக இந்த சலுகைகளை AICC KRISHNAGIRI மாவட்டத்தில் இதை பெற்றிருப்பதை பார்த்து சந்தோஷப்படுகிறோம். ரெண்டு காரியம் இந்த மாவட்டம் நடந்திருக்குது. ஒன்று, சுயதொழில் திருச்சபைகளுக்கு நிதிக்காக நாங்கள் வைத்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கோரிக்கை, பள்ளி பிள்ளைகளுக்காக அருமையான மகன், அருமையான போதகருடைய மகனுக்காக சிறுபான்மையுடைய நிதியிலிருந்து அந்த பிள்ளை படிக்க வாசல் திறந்திருக்காங்க. ஆகினால் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து சிறுபான்மை கிறிஸ்தவ மக்கள் படிக்க முடியும் என்றால் இப்படி ஒரு அப்ளை பண்ணும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஏ All India Christian Church Council, All India Christian Church Diocese தொண்ணூத்தி ஒன்று பேராயர்கள் சார்பிலும் இருபத்தஞ்சாறு திருச்சபை சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.